தனுசு ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்? 10ஆம் அதிபதியை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தாலும் 10க்குரியவன் தனக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை பெற்று புதன் பகவான் சுபத்துவமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில் நன்றாக நடக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் விரிவுபடுத்தக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும், தொழிலில் முதலீடு செய்யக்கூடிய ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. புதிய தொழிலை செய்யலாம் என்கின்ற உந்துதலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் இந்த மாதம் நன்றாக இருக்க போகிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் மார்கழி மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது 4/1/2025 அன்று புதன் பகவான், அதாவது தொழில் ஸ்தானத்துக்குரிய புதன் பகவான் உங்கள் ராசியிலே போய் அமர்கிறார். ஏற்கனவே உங்கள் ராசியிலே சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். சூரியனுங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன். ராசியிலே உட்காருவது அனைத்து விதத்திலும் ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே போல இந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்றாலே தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லுவோம். இது ஒரு அற்புதமான ஒரு யோகம். அந்த யோகம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதுவும் உங்க ராசிநாதனுடைய வீட்டில் அமர்ந்து ஏற்படுகிறது. அப்போ சூரியனும் புதனும் இணைந்து அப்படியே சமசப்தம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குது பார்த்தீங்கன்னா, இப்போ கூட்டு தொழில் விரிவாக்கம் உண்டு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள். இதுவரைக்கும் ஒரு வேலையில் பார்த்தவங்க கூட ஒரு சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். வேலையில் இருந்தாலும், ஏன்னா உங்கள் ராசிநாதன் 6ல் தான் போய் உட்கார்ந்துருக்கார். வேலை சார்ந்த விஷயங்கள் முதல் இம்பார்ட்டன்ட். வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். வேலைக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. வேலை மாற்றங்கள், உங்கள் பாஸ் உங்கள் பேச்சை கேட்பார். சூரியனுங்கிறது உங்கள் பாஸ் அல்லவா, உங்கள் ராசிலேயே உட்கார்ந்துருக்கார். அப்போது நீங்கள் தனித்துவமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. சூரியனுங்கிறது வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா, ஒளித்தன்மை உள்ள கிரகம் உங்கள் ராசியிலே இருக்கார். நீங்கள் வெளி உலகத்துக்கு இன்னார் என்று தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பு, சூரியனை போன்ற பிரகாசம் அடையக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு. ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் வேலை வியாபாரத்தில் நீங்கள் நினைத்தது நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மை, சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு, உங்களுக்கு கௌரவம், புகழ், அதாவது கௌரவம் சார்ந்த விஷயத்தில் நிலைநாட்டக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கணும், அதுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள், தடை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இந்த மாதம் விலகப் போகிறார்கள். அப்போ உங்களுக்கு புகழ் கிடைக்கப் போகிறது, கௌரவம் கிடைக்கப் போகிறது, அதாவது தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசு ராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடியவன். லாபாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து உங்க ராசிதிபதி பார்வை பெற்றிருக்கு அல்லவா? அப்போ நீங்கள் லாப நோக்கோட நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். லாபம் கிடைக்கும், தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் விற்காத விஷயங்கள் எல்லாமே இப்போ விற்பனையாகக்கூடிய அமைப்பு, புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு, தனம் நன்றாக இருக்கும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் இணைந்தாலே அங்கே தனம் அல்லவா? குருங்கிறது பெரும் பணத்துக்கு காரகன், சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணத்துக்கு காரகன். அப்போ பணத்தில் எந்த பிரச்சனை இல்லை என்பது தான் அமைப்பு. ஆனால் அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியாக அந்த சுக்கிரன் குடும்பத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பணத்தில் பிரச்சனை இல்லை, ஆனால் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சனி மூன்றில் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். அப்போ எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தினையும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மையும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. என நான்காம் இடத்தில் ராகு அமர்ந்தது பிரம்மாண்டமாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை அதிகப்படுத்துவார் ராகு. அதற்காக கடன் வாங்க வேண்டும். அந்த கடன் அப்படிங்கிற இடத்துல போய் நீங்க உட்கார்ந்துருக்கிறதுனால கடனை வாங்குவீங்க. கடனை வாங்கி வீட்டை கட்டுவீங்க, கடனை வாங்கி வீட்டு தொழிலை அபிவிருத்தி செய்வீங்க. இப்போ கடன் உண்டு, ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அஞ்சுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகளினுடைய நடவடிக்கைகள், குழந்தைகளினுடைய ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா அஞ்சுக்குரியவன் எட்டில் போய் மறைந்திருக்கார். அப்போ அஞ்சுக்குரியவன் எட்டில் போய் உட்காரும்போது ஒரு வலி, ஒரு வேதனை இருக்கிறது. குழந்தைகள் உங்கள் பேச்சு கேட்கல, குழந்தைகளால் சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வரக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ அதை சரியான முறையில் உபயோகித்து கொள்ளுங்கள், டீல் பண்ணிக்கிங்க. கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு திட்டுவதை நிறுத்தி விடுவுங்கள். காதல் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள் அந்த காதலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடம் என்பது காதல் ஸ்தானம். அந்த காதல் ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது. அதே சமயத்தில் காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 3ஆம் இடத்துல போய் மறைய இருக்கிறது. அப்போ என்ன, காதல் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக சரியான முறையில் நடந்து கொள்வது இல்லைன்னா என்ன ஆகும், கோபம், ஆக்ரோஷம், இல்லைன்னா சண்டை சச்சரவுகள், புரிந்து கொள்ள முடியாத சில தன்மைகளை உருவாக்கும். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு அடிக்கல் நாட்டுமா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சூரியனும் புதன் ஏழுக்குரியவன் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது திருமணமான தம்பதிகள் நன்றாகத்தான் இருக்க போகிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செட்டில் ஆகலை, ஒரு வேலையில் செட்டில் ஆகலைன்னா செட்டில் ஆகக்கூடிய தன்மை, கூட்டு தொழில் நன்றாக இருக்க போகிறது. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடத்தை பார்த்தாலே அங்கே வெளிநாட்டு யோகம் உண்டு. 10ஆம் அதிபதி அங்கே இருக்கார். அப்போ என்ன நடக்க போகுது? வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணுவீங்க, வெளிநாட்டு தொழிலை செய்வீங்க, வெளிநாட்டு வேலைக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். பாக்யாதிபதி லக்னம் ராசியில் இருக்கிறனால தகப்பன் மூலமாக நன்மைகள், தகப்பனால அனுகூலம், ஆதாயங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போது தகப்பன் மூலமாக, அதாவது நீங்கள் ஒரு வீடு, வண்டி, வாகனம் எது வாங்கினாலும் அவருடைய ஹெல்ப்புங்கிறது உண்டு. தகப்பன் உங்கள் ராசி உங்கள் மூளையிலேயே உட்கார்ந்துருக்கார். எதையும் தகப்பனை கேட்டு செய்யக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு திருப்திகரமாக உண்டு. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், மாற்றம் உண்டு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், என்ன மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றம் சிறப்பு பெறும். அப்போ குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் வேண்டும். குலதெய்வத்தை சென்று வழிபடுவது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லவைகள் நடக்கும். அப்போ தெய்வ சக்தியால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அம்சம் என்பது ஒரு நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கு. 9, 10க்குரியவன் ராசியில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். மிகப்பெரிய யோகத்தில் இருக்கிறதுனால நல்லவைகள், நல்ல செய்திகள் உங்கள் காதுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மார்கழி மாதம். எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் 6ல் போய் மறைகிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி வழிபடுவது ரொம்ப நல்லது, உங்க மனசுக்கு, எண்ணத்துக்கும், செயலுக்கும், சிந்தனைக்கும். அதே சமயத்தில் இந்த மாதம் மார்கழி 15ஆம் தேதி 30/12/2024 திங்கட்கிழமை அமாவாசை திதி என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அன்றைய தினம் நீங்கள் வழிபடுவேயானால் நிச்சயமாக தன விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், தைரிய வீரியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வழி பிறக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.